மீட்ரு வெளியே அவன் கேர் மீட்ரு வெளியே எடுத்து வச்சாச்சு. இன்னும் மீட்டர் மாற்றி வைக்கணும் கிடையாது.
ஆ
நம்ம பட்ஜெட்டு தக்கன ஒர்க் ஆகிட்டு தான்.
ம் மீட்ரு என்ன செவரில் தொலைச்சி வைக்கணும்னு ஒன்று வேண்டாம், இதுலேயே வெளியே இருக்கான்.
இங்கே வேறு கரைச்சல் ஒன்றும் கிடையாது. பிளாட்டு தானே, இருபது அடி பாதை இருக்குது. இருபத்தஞ்சு அடி வருதுல்ல?
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கம் பெருமாள் நகர். உங்களுக்கு நல்ல இருபத்தஞ்சி அடி பாதையோடு இருக்குது. இதுதான் வீடு. முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. அப்புறமா தண்ணி எல்லாம் இருக்குது. தண்ணி சப்ளைலாம் ஹவுஸ் கனெக்ஷன்லாம் இருக்குது, எடுத்திருக்காங்க. நல்ல அருமையான வீடு. பார்த்துட்டு சொல்லுங்கள். மூணு சென்ட்டில் இருக்குது. மூணு சென்ட்டில் முப்பது லட்ச ரூபா. நல்ல பெரிய பாதையோட குருந்தங்கோட்டை ஏரியாவில் ஆசாரி உள்ள பக்கத்தில் இருக்குது. அப்புறமா பார்க்குறவங்க சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது வாங்கணும் விற்கணும் தான் கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு தான்.
போச்சுன்னா கூட அது வாடகை வச்சு பரவாயில்ல.
ஆனால் அது பாதை எத்தனை அடி பாதை?
பாதை இருபது இருபத்தி ரெண்டு அடி, இருபத்தி ரெண்டு
பாதை இருபத்தஞ்சி இருபத்தேழு அளந்துடுங்க.
இருபத்தி ரெண்டு அடி பாதை.
இருபத்தி ரெண்டு அடி வரும். சுத்தோட சுத்து பாதை தான். இங்கேயும் கிடக்கு.
ஆ
கம்ப்ளீட் அங்கே ஒரு வீடு தான்.
இருபத்தி ரெண்டு அடி பாதையோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம் அப்படிதானே? ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் ரெண்டு.
ஆமாம், ரெண்டு பெட்ரூம், ஹாலு. ஆமாம், அட்டாச்சு பாத்ரூமு, கா ஹாலு, ஒரு கிச்சனு,
சரி, ஓகே.
House connection.
House connection.